Hi friends, welcome to Yashikar. Already update பண்ணியிருந்தேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட விஜய் டிவியில் ரெண்டு சீரியல்ஸில் ரொம்பவே சூப்பராக நடிச்சிட்டு இருந்தாங்க Sridevi ma'am. Already Raja Rani season ஒன்லேருந்தே அவங்க வந்து நடிச்சிட்டு இருக்காங்க விஜய் டிவியில். ரொம்பவே நல்ல ஒரு நடிகையும் கூட. ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களோட ப்ரெக்னென்சி லாஸ்ட் மந்த் வந்து போயிட்டுருக்கு. அவங்களோட சீமந்தம் வளகாப்பெல்லாம் கூட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் கூட ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க அவங்களோட பொன்னி சீரியலுக்காகவும் மோதலும் காதலும் சீரியலுக்காகவும். ரொம்பவே கஷ்டம்தான் ப்ரெக்னென்சி டைமில் ஒர்க் போகிறதே அப்படியே ரொம்ப கஷ்டம். அதுலேயும் இவங்களோட ப்ரொஃபஷ்னல்லாம் ரொம்ப கஷ்டமே. அதையும் பொருட்படுத்தாமல் அவங்க நடித்து கொடுத்ததெல்லாம் பெரிய விஷயம். அந்த ஒரு டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க் எல்லாமே பெருசு. இப்போ என்னென்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் மோதலும் காதலும்ல மிஸ் you அப்படின்னு சொல்லி நம்மளோட ஹீரோயின் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்ட்டு. சீரியலை விட்டு விலகிட்டாங்களா இல்லை பிரேக் விட்டுருக்காங்களான்னு தெரியலன்ட்டு முழுசாக சீரியலை விட்டு விலகிட்டாங்க, மோதலும் காதலும் சீரியலை விட்டு. இப்போ அவங்கள ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கிருத்திகா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போன ஒரு சீரியல் தென்றல் வந்து என்னை தொடும் அப்படிங்கிற சீரியலில் விஜய்மா அப்படின்னு சொல்லி சூப்பரான கேரக்டரில் நடித்தாங்க. ரொம்பவே பாசிட்டிவான ஒரு கேரக்டர். இப்போ நந்தினி அப்படின்ற கேரக்டரில் மோதலும் காதலும்ல அவங்க தான் வந்து நம்ம ஸ்ரீதேவி மேமை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நந்தினி கேரக்டருமே ரொம்பவே பாசிட்டிவான ஒரு கேரக்டர் தான். ஹீரோவோட அக்காவோட கேரக்டர், ஹீரோவோட அக்கா அப்படின்னும் போது ரொம்பவே சூப்பரான ஒரு கேரக்டர் தான் இதுவுமே. இதில் கிருத்திகா வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா அவ்வளோ பாசிட்டிவான ஒரு பர்சன் அவங்க, ரியல் லைஃப்லேயும் சரி சீரியல்லையும் சரி. இன்றைக்கி அஃபிஷியலாக நந்தினி கேரக்டரில் கிருத்திகா வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி வந்துட்டாங்க. உங்களோட கருத்து என்ன இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.